தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் பதினான்கு முப்பதிலே வாசிக்கிறோம். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. இந்த நாளின் செய்தியின் தலைப்பாக சிந்தனையில் ஓர் அறுவை சிகிச்சை. இன்றைய காலகட்டத்தில் ஒருமைப்பாடு என்பது மிகவும் கேள்விக்குறியாக ஒன்றாக இருக்கிறது. குடும்பத்திலும் சரி, திருச்சபையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, ஒருமைப்பாடு மிகவும் சீர்குலைந்திருக்கிறது. அனைவரும் ஒரே சபையிலே அங்கத்தினர் போல் இருக்கிறோம். ஆனால் ஒருவருக்கொருவர் மனமேட்டிமை உள்ளவர்களாகவும் இணக்கமற்றவர்களாகவும் குறை கூறுபவர்களாகவும் சுயநலமுள்ளவர்களாகவும் அன்பின் குறைவுகளாகவும் வருகைக்கு ஆயத்தப்படாதவர்களாகவும் காணப்படுகிறோம். இவ்வாறு மக்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்வதற்கு காரணம் மனதில் ஏற்படுகிற அச்ச நிலைமையாகும். தேவன் உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். ஆனால் அவற்றை சுதந்திரித்துக் கொள்வதற்கு சில வரமுறைகளையும் வைத்திருக்கிறார். அவற்றை அநேகர் புரிந்து கொள்வதே இல்லை. விளைவு தரித்திரத்திலும் மன அழுத்தத்திலும் நிறைந்த சந்தோஷமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். உதாரணமாக மண்ணை எடுத்துக்கொள்வோம். மண்ணுக்குள் பெட்ரோல், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இன்னும் ஏராளமான களிமண்கள் இணைந்து காணப்படுகின்றன. இதை யாருக்காக தேவன் படைத்தார்? நமக்காக. அப்படி என்றால் நமக்குள்ளாக தேவன் எவ்வளவு காரியங்களை வைத்திருக்கிறார் என்று சிந்தித்திருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தைகள் நம் இருதயத்தில் இருந்தால் அவைகள் நமக்கு சரியான சிந்தனைகளை கொடுக்கும். தேவனுடைய வார்த்தைகள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சரியான பாடத்தை நம்முடைய மனதில் தோற்றுவிக்கின்றது. நாம் எதை பார்க்கிறோமோ அதையே செய்கிறோம். ஆகவே மனதில் நாம் சிந்தித்த சிந்தனைகள் நம்மை அப்படியே மாற்றுகின்றன. எனவே ஒரு மாற்றம் தேவை, அதை நீக்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைகளை குறித்து சிந்திக்கிறோம்? தேவன் நம்முடைய இருதயத்தை குறித்தும் நம்முடைய வாழ்க்கையை குறித்தும் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, எப்போதெல்லாம் நாம் தேவனை விட்டு விலகி இருக்கின்றோமோ, எப்போதெல்லாம் அவருடைய வேத வாக்கியங்களை நாம் மறந்து விடுகிறோமோ, அப்பொழுது நாம் நாம் பிசாசினால் தந்திரமாக வஞ்சிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். வீணான சிந்தனைகளுக்கு நம்முடைய இருதயத்தை விலக்குவோம். மெய்யான தேவன் நம்மை ஆட்சி செய்து நல்ல வழியில் நம்மை நடத்துவார். அவரை விட்டு விலகாமல் இருப்போம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சமூகத்திலே ஒப்புக் கொடுங்கள். தேவன் தாமே உங்களுடைய சிந்தையிலே ஓர் அறுவை சிகிச்சை செய்து நம் சிந்தனையை மாற்ற தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.